திருப்போரூர் ஒன்றியம் கேளம்பாக்கம் ஊராட்சி தூய்மை பாரத இயக்கம் திட்டம் சார்பில் கேளம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உறுதிமொழி மற்றும் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ராணி எல்லப்பன் அவர்கள், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கோ பாஸ்கர் அவர்கள் மற்றும் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கேளம்பாக்கம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், தூய்மை காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு தொண்டு நிறுவனம் சார்பில் ஏரோபின் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்களுக்கு தூய்மை உபகரணங்கள் மற்றும் சீருடை வழங்கப்பட்டது. இறுதியாக மரக்கன்றுகள் நடப்பட்டது.
வெளியில் மலம் கழித்தலற்ற கிராமமாக திகழ்ந்திட அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். நான் எப்போதும் குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரிப்பேன். மக்கும் குப்பைகளை என் வீட்டிலேயே உரமாக்கி வீட்டு தோட்டத்திற்கு பயன்படுத்துவேன். தரம் பிரிக்கப்பட்ட குப்பைகளை மட்டுமே தூய்மை காவலர்களிடம் கொடுப்பேன். பொது இடங்களில் குப்பைகளை கொட்டி அசுத்தம் செய்யவோ தீ மூட்டவோ மாட்டேன். தீங்கு விளைவிக்கக்கூடிய குப்பைகளை பாதுகாப்பான முறையில் கையாளுவேன். எனது குடும்ப.